அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌபீக் செய்வானாக. பாதுகாப்பான வாழ்க்கை, உங்களை பாதுகாப்பதற்கு சோதனைகளிலிருந்து பாதுகாப்பது, நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பது, கெட்ட மரணத்திலிருந்து பாதுகாப்பது. இன்னொரு பக்கம் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து பாதுகாப்பது என்று ஒரு நாலு அம்சம், நாலு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ரொம்ப அற்புதமான ஹதீஸை சொல்வார்கள். பாக்கிரு பிஸ்ஸதகா, அதிகாலையில் நீங்கள் எழுந்திரித்தால் சதகா கொடுத்து விடுங்கள். காலையிலே சதகா, காலை என்றால் சுபுகு நேரம், நமக்கு உதயமாகும் பகல், அப்போதே சதக்கா செய்திருங்க. யாருக்காவது ஒரு சாப்பாடை கொடுக்கிறது, காசை கொடுக்கிறது, பணத்தை கொடுக்கிறது செய்யுங்கள். ஃபஇன்னல் பலா லா யத்தஹத்த சதகா, உங்கள் வாழ்க்கையில் வர இருக்கிற சோதனைகள், முசீபத்துகள், ஆபத்துகள் அந்த தர்மத்தை கடந்து உங்களை வந்து சேராது என்றார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. காலையில் ஏதாவது ஒரு சதக்கா செய்து விடுங்கள். இது ஒரு நல்ல பாடம். நமக்கு வர இருக்கிற முசீபத்துகளும் சோதனைகளும் சதக்காவை கடந்து வராது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் செய்தி சத்தியமானது. மன அழுத்தத்தை நமக்கு இருப்பதை நீக்கிவிடும். நிறைய பேருக்கு மன அழுத்தம், என்ன நடக்கும் தெரியவில்லையே, வீட்டுக்குள்ள வந்தாலும் கூட நோய்கள் பரவி இருக்கிற காலம், பயங்கரமான நோய்கள் குறித்தெல்லாம் பயந்து கொண்டிருக்கிற காலம். காலையிலே துவக்கத்திலேயே பாக்கிரு என்கிறார்கள் பெருமானார். அதிகாலையில் நீங்கள் தர்மம் கொடுங்கள், சதக்காவை செய்யுங்கள். ஃபஇன்னல் பலா லா யதஹத்த ஸதகா, ஃபஇன்னல் பலா, எந்த ஒரு சோதனையும் எந்த ஒரு முசீபத்தும் சதக்காவை தாண்டி, நீங்கள் கொடுத்த தர்மத்தை தாண்டி உங்களை வந்து அடையாது என்றார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கெட்ட மரணங்களிலிருந்து பாதுகாப்பு என்றார்கள். சதகத்து சிர், ரகசியமாக கொடுங்கள் தானத்தை, தர்மத்தை. இன்றைக்கு நமக்கு தேவை வாழ்க்கைக்கு பாதுகாப்பு, ஆபத்திலிருந்து, முசீபத்திலிருந்து, கொடிய நோய்களிலிருந்து, இன்னொரு பக்கம் கெட்ட மரணங்களிலிருந்து, எந்த வகையான நெருக்கடிகளும் வாழ்க்கையில் வந்துவிடாமல் அழகான ஒரு வாழ்க்கை வாழ்கிற வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதியை தடுப்பது கூட தர்மம் என்றார்கள் உத்தம நபி. அஸ்ஸதகா ரத்துல் பலா, விதியை கூட, சோதனையை நீக்குவது மாத்திரமல்ல, ஒரு ரத்துல் கலா, விதியை கூட மாற்றி அமைக்கும்.